ஓகே.
எவ்வளவு கஷ்டப்படுறோம். நீங்க இப்ப சொல்றீங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு வரைக்கும் நாங்க அத தொடர்றதுக்கு எவ்வளோ போராட்டம் தெரியுங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. ஓகே.
நான் வந்து தலைமுடி வந்து எனக்கு இடையூறா இருக்க வேண்டாம், வேலை பளு குறையட்டும்னு நான் வந்து கட் பண்ணியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
எனக்கு உடை மாற்றமும் வந்து எனக்கு சௌகரியத்துக்காக தான் நான் மாத்தியிருக்கேன்.
ம், ம்.
நான் பெண் என்பதை நான் எப்பொழுதும் உணர்ந்து தான் வாழ்ந்துட்டுருக்கேன்.
ம்.
அதுக்கு வந்து என்னை வந்து வேற ஏதோ ஒரு இதா மாத்தி, என்னை கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது, இவங்க வேற கோஷ்டி அப்படிலாம் வந்து என்னை வேணும்னே பண்ணாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறமா நான் வந்து நெத்தியில விபூதி, அதுக்கப்புறம் நான் என்னை மாத்திட்டு, இல்லை நான் வந்து அப்படிலாம் இல்லை, நான் இந்த பொண்ணு தான், அப்படி கிடையாதுன்னு சொல்லி என்னன்னா அடையாளத்தையே நான் மாத்தினேன், உண்மையாலுமே மாத்தினேன்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். அடையாளத்தையே மாத்துற அளவுக்கு ஓகே. ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் நான் ஆன்மீக எண்ணங்கள் உள்ள இருந்து தான் நான் வெளிப்படுத்தாம இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வெளிப்படுத்த ஆரம்பிச்சேன்.
ம்ஹ்ம்.
என்னை ரொம்ப மன உளைச்சலாக்கி விட்டுட்டாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடாது, முடி கட் பண்ணிட்டு இவங்க எதை சேர்ந்தவங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டாங்க.
ம்ஹ்ம். Okay, okay.
அப்புறம் ஒரு சிலரெல்லாம் வந்து பேசி என்னை பற்றி சொல்லி, அப்புறம் நான் என்னோட வேலையை நான் செய்கிறேன்னு நான் அந்த சாமிக்கு கங்கணம் கட்டி குண்டை இறங்கி, இல்லை நான் வந்து சராசரி பொண்ணு தான், நான் என்னோட வேலை பளுவுக்காக தான் என்னோட உடை மாற்றம் சிகை அலங்காரம் எல்லாமே மாற்றிருக்கேன்னு சொல்லிட்டு நான் அப்படி வந்தேன்.
ம்ஹ்ம். Okay, okay, okay. Okay. ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இப்போ இந்த கடைசி வருஷம் கூட நாங்கள் வந்து இப்போ அந்த பால் பாக்கெட்டை வந்து பாத்திரத்தில் மாற்றி தரோங்கிறது எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒரு பதாகை வச்சிங்கன்னா தான் தெரியும், வரவங்க திரும்ப இது பயன்படுத்துவாங்க.
ம்ஹ்ம். ம்.
நம்மளுது அங்கே வந்து இதில் ஒலிபெருக்கியில் சொல்லிகிட்டே இருக்கோம்.
வாய்ஸ் வந்து சொல்லிட்டே இருக்கு.
அதுக்கு ஒருத்தர் எங்களை படுத்தின பாடு இருக்கு பாருங்க.
ஓகே.
அது எப்படி அதில் இளஞ்சின்னு போடலாம், அது எப்படி அவங்க ஃபோன் நம்பர் போடலாம்.
ஓகே.
இப்போ எங்களுக்கு இளஞ்சினா எல்லா விதமான உதவிகளும் செய்கிறோம்.
ம்ஹ்ம்.
ஏதோ ஒரு பெண் குழந்தைகள், எத்தனை பெண் குழந்தைகள் எங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எவ்வளவோ பிரச்சனை, அங்கே நடந்த பிரச்சனைக்கே நாங்கள் போனோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ஓகே.
எப்படி போடலாம், அவர் எடுக்கிறது வேற நல்லவங்க கிட்ட சொன்னால் அவங்க வந்து வைக்கிறது, வெய் யார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், நல்லது செய்யறதுக்கு யாரை கண்டு பயம்னு இவங்க வைக்கிறாங்க.
ம்ஹ்ஹ்ம். ஓகே. ஓகே.
அவங்க வந்து நை நை நைன்னு அந்த கோயிலில் இருக்கிறவங்களை நிம்மதியாகவே விடாமல் எடுக்கிறது.
ம்ஹ்ம்.
அப்புறம் கோயிலுக்குள்ளே வந்தால் அவங்க மட்டுமே தான் நிற்கணும். நாம கூட முன்னாடி சாமி கும்பிட கூட யாருமே, நீங்கள் வந்தால் கூட போக முடியாது.
ம். ம்.
அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு எல்லாம் கண்ணு முன்னாடி.
ம்ஹ்ம்.
சினிமாவை விட மோசங்க நேரில்.
ஓகே.
சினிமா சாதாரணம் தான், நமக்கு 2 மணி நேரத்தில் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் நிஜத்தில் ரொம்ப கொடுமை. இன்னைக்கு வரைக்கும் அது வந்து நாங்கள் மன உளைச்சல தான் இருக்கோம். நாங்கள் என்ன தவறு பண்ணோம்? நல்லது செய்ய போயிருக்கோம், பாத்திரம் நாங்களே வாங்கி போடுறோம், ஒரு ரூபா காசு யாருக்கிட்டையும் வாங்க மாட்டோம், நாங்களே க்ளீன் பண்ணுறோம்.
ம்ஹ்ம். ம்.
எல்லாரும் அவங்கவுங்க நேரத்தை கொடுத்து நாங்களே க்ளீன் பண்ணி நாங்களே எல்லா வேலையும் செஞ்சு சுத்தமாக வச்சுருக்கோம்.
ம்ஹ்ம். ம்.
அவ்வளோ பேர் எங்களுக்கு பாராட்டு. ஆனால் அதில் யாரோ ஒருத்தர் 2 பேர் 4 பேர் வந்துடுவாங்க.
ஓகே.
எங்களை ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி எனக்கு பயம் என்னன்னா, சண்டை போட நான் தயாராக இருக்கேன், ஆனால் நம்ம வேலை கெட்டுருமே, நம்ம சமூக சேவை கெட்டுருமே, இவங்ககிட்ட சண்டை போட்டோம்னா அப்போ இவங்க வந்தாவே பிரச்சனைங்கிற மாதிரி பயம் ஆயிருங்கிறனால தான் அமைதியாக சரி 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 சரின்னு அந்த இடத்துல என்ன சொன்னாலும் போர்டு எடுக்கிறியா எடுத்துக்கோங்க, போயிட்டு வந்து பார்த்தா காலையில் இருக்கும் வச்சிருப்பாங்க, அது எப்படி அவங்க எடுக்கலாம், நீங்கள் நல்லா தானே செஞ்சீங்கன்னு வச்சுட்டு போயிருப்பாங்க இன்னொரு டீம்.
ம்ஹ்ம். ம். ஓகே. ம். ஆமா. ம். ம். ஓகே. ஓகே.
ஒரே தமாசா தான் இருக்கும். ஆனால் என்னோட வேலையை எந்த நிலையிலும் ஒடுக்காமல் எல்லா வேலையும் நான், எனக்கு தேவை என்னோட வேலை நடக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. ம்.
அது பாட்டுக்கு சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். அதனால நான் சமூக சேவை வந்து நான் வாழ்நாள் முழுக்க நடக்குங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அதுக்கு நான் வந்து என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதோட மற்றவங்ககிட்ட நான் ஜெயிக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் பணிஞ்சு போய்க்கிறேன், என்னோட வேலையை என்னை செய்ய விடுங்க, அதான்.
ஓகே. ம்ஹ்ம். ஓகே.
தயவு செய்து எல்லாரும் சமூக சேவை செய்ய முடியாது.
செய்ய முடியாது. ம்.
எங்களை வந்து மிகையாக பாராட்டுவாங்க.